பொள்ளாச்சியில இருநூறுக்கும் மேற்பட்ட அப்பாவி இளம்பெண்களை பாலியல் பலாத்காரம் செஞ்சு அதை வீடியோவா எடுத்த கொடுமை தமிழகத்தையும் தாண்டி இந்தியாவையே உலுக்கி இருந்துச்சு. இந்த சம்பவம் தொடர்பான ஆதாரங்கள் வெளியாகியும் தேசிய ஊடகங்களும் சில தமிழ் ஊடகங்களும் கண்டுகொள்ளவே இல்லை. தேர்தல் நேரம் அப்படின்றதுனால பொள்ளாச்சி விவகாரத்தை கண்டுகொள்ளல அப்படின்னு நடிகர் பிரசன்னா சரமாரியா ட்வீட் செஞ்சிருந்தாரு. இந்த நிலையில பிரசன்னா மேலும் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு பெண்ணை மரியாதையுடன் எப்படி நடத்த வேண்டும் அப்படின்றத என் மகனுக்கு கற்றுக் கொடுப்பேன், வாக்குறுதியும் அளிக்கிறேன் அப்படின்ற வாசகத்தை தன்னோட ட்விட்டர் ப்ரொஃபைல் பிக்சரா வச்சிருக்காரு நடிகர் பிரசன்னா. பெற்றோர்கள் பெண் பிள்ளைகளை வளர்க்கறதுலயே கவனம் செலுத்துறதுனால ஆண் பிள்ளைகள் வழி தவறி போயிடுறாங்க. ஒரு பெண்ணை எப்படி நடத்த வேண்டும் அப்படின்றத ஆண் பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் கண்டிப்பா கற்றுத்தர வேண்டும். இந்த மாற்றம் வீட்டிலிருந்து தான் துவங்கப்பட வேண்டும் அப்படின்னு நடிகர் பிரசன்னா தெரிவிச்சிருக்காரு. பிரசன்னாவோட இந்த பதிவை பார்த்த ஒருத்தர் சூழலை எப்படி எதிர்கொள்றதுன்னு என் மகளுக்கு நான் கற்றுத்தருவேன் அப்படின்ற வாக்குறுதி அளிக்கிறேன்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. பொள்ளாச்சி விவகாரம் குறித்து பிரசன்னாவோட இந்த பதிவு பெற்றோர்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நடிகர் பிரசன்னா சொன்னதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு மீசை மச்சான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.